ம்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லுவோம். மொழி பேசும் மாநிலங்கள், இல்ல வந்து சாதிய கட்டமைப்பில் சிக்கிக்கொண்ட மாநிலங்கள், பின்தங்கிய மாநிலங்கள் அப்படிலாம் சொல்லுவோம்.
ம்.
ஆனா இங்க இந்தியாவில் இருக்கக்கூடியது மிக முக்கியமான இரண்டு பிரச்சனை தான். அதாவது இந்தி பேசும் மாநிலங்கள், இந்தி பேசாத மாநிலங்கள், இந்தி பேசும் மாநிலங்கள் மற்றும் இந்தி பேசாத மாநிலங்களுக்கு இடையிலான பிரச்சனையை தான் எல்லாவற்றுக்கும் காரணம் அப்படின்னு அவர் நிறைய நூல்கள் மூலம் பதிவு செய்திருக்கார்.
ம்.
இப்போ நம்ம பார்க்கும்போது பத்மநாபன், அந்த மூன்றாவது அயல் மொழி அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்கா வந்து இந்தி வந்துருது. அப்போ நீ பெரும்பாலான மாநிலங்கள் பேசக்கூடியது இந்தி தானே, அப்போ இந்தி அவங்களுக்கு இயல்பா வந்துருதா? ஆனா நமக்கு பிராந்திய மொழிகள், அது தென் மாநிலங்கள் பார்க்கும் பொழுது நமக்கு தாய்மொழி தமிழ், அடுத்து தொடர்பு மொழி ஆங்கிலம் அப்படின் போது அடுத்து நமக்கு இந்தி வருது. அப்போ நாம் கடினப்பட்டு கற்றுக்கொள்ள திணிக்கப்படுகின்ற ஒரு மொழி அவர்களது தாய்மொழியாக இருக்கிறது இயல்பாகவே. அப்போ ஒரு தொண்ணூறு பேருக்கு வந்து